இப்போ நாங்க என்ன செய்ய போறோம்னா முட்டை பிரியாணி. வாங்க பார்க்கலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு
எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். காஞ்சனியுமே ரோஜா எல்லாம் பட்டை சோம்பு எல்லாம் தேவையான அளவுக்கு போட்டு எண்ணெய்க்குள்ள போட்டு நல்லா பொரிய வச்சுக்கணும்.
நம்ம இதுக்குள்ளே எண்ணெய் பட்டை சோம்பு எல்லாம் போட்டிருக்கோம். அது வந்து கொஞ்சம் மாநிறமாக ஆகணும். அது வரைக்கும் நம்ம வந்து வதக்கிட்டே இருக்கணும்.
வதங்கினதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு ஆனியன் போட்டுக்கணும். அது கூட பச்சை மிளகா கருவேப்பிலையும் போட்டுக்கணும்.
இதுக்குள்ளே வந்து ஆனியன் கருவேப்பிலை பச்சை மிளகாய் எல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து ஆனியன் வந்து இது கரெக்டாக ப்ரௌன் கலர் வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து வதக்கிட்டே இருக்கணும்.
நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கணும். நான் இஞ்சி பூண்டு சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா வதக்க வேணும்.
அப்புறம் நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு அந்த வாசம் வந்து வர்ற வரைக்கும் நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். வந்து போட போகிறது வந்து டொமேட்டோ. வாங்க பார்க்கலாம். தேவையான அளவுக்கும் போட்டுக்கலாம், இல்லாட்டி ஃபுல்லாகவும் போட்டுக்கலாம். டொமேட்டோ ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து கிண்டி விடணும் கொஞ்சம்.
தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. அப்புறம் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், பிரியாணி பொடி, அப்புறம் முட்டை பொடி போட்டு நல்லா இதுக்குள்ளே போட்டு நல்லா வேக வச்சுக்கோணும். நல்லா இதை நல்லா கலக்கி விட்டதுக்கப்புறம்
அதுக்கு தேவையான வேக விடணும். இப்போ நம்ம அடுத்ததாக வந்து புதினாவை ஆட் பண்ண போகிறோம். புதினா வந்து தேவையான அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஃபைனல் டச்சுக்கு அதை ஒரு மேலாட்டம் வச்சுக்கலாம். அப்புறம் கொத்தமல்லி தழையும் கொஞ்சம் தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் கூடி ஃபைனல் டச்சுக்கு தேவையில்லை.
வேகறக்குள்ள நம்ம முட்டையை உரிச்சிடலாம். வாங்க.
வாங்க.
நாங்கள் 15 பேத்துக்கு வந்து நாங்கள் முட்டை பிரியாணி செய்யறோம். இப்போ நாங்கள் முட்டை உரிச்சிட்டு இருக்கிறோம். வாங்க பாருங்க. முட்டை முடிச்சதுக்கப்புறம் இதை நல்லா கலக்கணும். அடி பிடிக்காம நம்ம பார்த்துக்கணும். பிரியாணிக்கு வந்து மசாலா வந்து நம்ம எப்பவுமே அடி பிடிக்கூடாது. அதுக்குரிய தேவையான முட்டையை நம்ம போட்டு இது கூட ஆட் பண்ணி முட்டையை போட்டு நம்ம கலக்கிக்கலாம். இப்போ முட்டை வேணுங்கிற அளவுக்கு 15 பேத்துக்கு நம்ம சமைக்கிறோம். இப்போ 15 முட்டை உள்ளே போட்டு ஆட் பண்ண போகிறோம்.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பிரியாணிக்கு எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு இப்போ நம்ம தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கலாம்.
தண்ணியை ஆட் பண்ணியாச்சு. கொதிக்க விடணும் இதை தண்ணியை.
ஆட் பண்ணிக்கலாம், அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட் தரும். இதை நல்லா கலக்கி விட்டுட்டு தண்ணி நல்லா கொதிச்சுனே நம்ம அரிசி போடலாம். தண்ணி இன்னும் கொதிக்கல, கொதிக்க வைக்கணும் கொஞ்ச நேரம். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எல்லா அரிசியெல்லாம் போட்டு ஆட் பண்ணியாச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சதுக்கப்புறம் நம்ம விசில் வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். வச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பிரியாணி எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்க. கலரி விட்டு நம்ம எல்லாத்தையும் பிளேட்டில் போட்டு சாப்பிடுவாங்க. வாங்க பார்க்கலாம்.